நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2023 டிசம்பர் 22 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு. ஏற்கனவே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசிக்கு மழை பொழிவு கொடுத்துவிட்டு விலகி சென்ற காற்று சுழற்சி கீழடுக்கிலே லட்சத்தீவிற்கு மேற்கே நன்றாக விலகி சென்று விட்டது. இருந்த போதிலும் லேசாக காற்றை ஈர்த்து கொண்டுதான் இருக்கிறது. அது இருந்தாலும் மழை தரும் அமைப்பை அது ஏற்படுத்தவில்லை. மேக உருவாக்கத்திற்கு மட்டுமே தற்பொழுது 2 நாட்களுக்கு மழை அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கோம். 2 நாட்களுக்கு, அதாவது இன்றைக்கு 22ஆம் தேதியும் 23ஆம் தேதியும் மேக உற்பத்தியும் ஆங்காங்கே தூறல் மழைப்பொழிவுக்கு மட்டுமே அந்த நிகழ்வால் ஏற்படுத்தும். புதிதாக காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கே ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருப்பதை நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல மாலத்தீவிற்கு மேற்கே, சாரி மன்னிக்கவும், மாலத்தீவிற்கு கிழக்கே, இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து போராடி மேற்கு நோக்கி நகர முற்படும். பிறகு மேற்கு நோக்கி செல்லாமல் புதிய நிகழ்வோடு இணைந்து செல்லுமா, அல்லது இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி சென்ற பிறகு புதிய நிகழ்வு தீவிரமடையுமா என்பது ஒரு வினாவாக இருக்கிறது. இருந்த போதிலும் மழைப்பொழிவு அறிவிக்கப்பட்ட தேதிகளில் இருக்கும். மழைப்பொழிவு கூடுதலா குறைவா என்பதை மட்டும்தான் இப்பொழுது ஆய்வு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்றே ஒன்று அனைத்து மக்களுக்கும் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம கஜா புயல் மாதிரி மீண்டும் ஒரு புயல் வராது. வந்தால் அதை கண்டிப்பாக முன்கூட்டியே அறிவிப்பேன். அதே போல, அதாவது அப்படிப்பட்ட இந்த ஆண்டெல்லாம் இப்ப இல்லை, என்றைக்கோ வரனாலும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியாவது அறிவிப்போம். அதே போல தூத்துக்குடி போன்ற, திருநெல்வேலி போன்ற வெள்ளப்பெருக்கெல்லாம் மிக நூற்றாண்டு பேரழிவு புயல், நூற்றாண்டுலேயே இல்லாத இப்போ உயிரோடு இருப்பவர்கள் பார்த்திராத அது வெள்ளப்பெருக்கது. அப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் இதே போல எதிர்பாராத விதமாக செட்டிங் ஒரு நாளைக்கு எப்படியாவது செட்டும் பொழுது செட்டிங் செட் ஆகும் பொழுது ஏற்படுமே தவிர அது போன்ற நிகழ்வும் அடிக்கடி ஏற்படாது. ஒரு இடத்துல நடைபெற்றதென்றால் மீண்டும் வராது. ஆகவே தயவு செய்து புயல் குறித்தோ வெள்ளம் குறித்தோ அச்சப்பட தேவையில்லை. ஆனால் மழை இருக்கிறது. உங்களுக்கு தேவை ஏரி குளங்களை நிரப்ப வேண்டும், உங்களுக்கு தேவை அணைகளை நிரப்ப வேண்டும், உள் மாவட்டங்களில் நீர்நிலைகளை நிரப்ப வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தி அடையும். அது ஒரே நாள்னா கூட சீராக பூர்த்தி அடையும். அதற்கான மழைப்பொழிவு ஜனவரி இறுதி வரை இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தற்பொழுது இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி காரணமாக அந்த காற்று சுழற்சி சற்று மேற்கு நோக்கி முன்னேறும் பொழுது, அதாவது இன்னைக்கு 22, 23, நாளைக்கு 23, ரெண்டு நாளும் மேகமூட்டங்கள் உற்பத்தி ஆகும். மதிய நேரத்தில் காலையில் பனிப்பொழிவு இருக்கும், அதிகாலையில் பனிப்பொழிவு இருக்கும். பனி விலகிய பிறகு வெயில் வந்ததும் மேக உற்பத்தி இருக்கும். ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை, தூறல் மழை பொழிவுகள் காணப்படலாம். பெருமழை, தொடர் மழைக்கு வாய்ப்பில்லை. அந்த தூறல் மழை, நனைக்கும் மழை பெரும்பாலும் தென்கடலோரம் டெல்டாவில் இருக்கலாம். தென்கடலோரம் டெல்டாவில் இருக்கலாம். அது இன்றைக்கு நாளைக்கு ரொம்ப குறைவான மழை வாய்ப்பு. இதற்கு அடுத்தபடியாக இப்பொழுது இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி சற்று மேற்கு நோக்கி நகர்ந்து 3 நாட்களுக்கு மழை தரும் விதமாக அமையும். அதன் அடிப்படையில் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, நாளைய மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேதாரண்யம், தலைஞாயிறு, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, கோடியக்கரை, மற்றும் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை பகுதிகளில் தொடங்கும் மழை ஞாயிற்றுக்கிழமை மதிய வேளையில், அதிகாலையில் இருக்கலாம், தாமதம் ஏற்படும் பட்சத்தில் மதிய வேளையில் ஞாயிற்றுக்கிழமை மதியத்தில் தொடங்கும் மழை. ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதி, தூத்துக்குடி என்றொன்ன அச்சப்படாதீர்கள், இது பருவமழை காலம். ஏற்கனவே பெய்தது பாதிக்கும் மழை, இப்பொழுது பெய்துவது பாதிக்கும் மழை அல்ல, சும்மா சாதாரண ஒரு வழக்கமாக பெய்யக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே மழை பொழிந்தாலும் அச்சப்படக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ஜனவரி இறுதி வரை மழை இருக்கிறது. தற்பொழுது நமக்கு இடையூறை கொடுத்துவிட்டு சோகத்தில் அழுத்துவிட்டு சென்ற நிகழ்வு போல இருக்காது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். எங்கிருந்தாவது யாராவது எதையாவது சொன்னால் அதை நீங்கள் நம்பக்கூடாது. ஆனால் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படும் பட்சத்தில் வானிலை ஆய்வறிக்கையை, இந்திய வானிலை ஆய்வறிக்கையோ அல்லது தனியார் வானிலையாளர்களின் ஆய்வறிக்கையை பார்க்க வேண்டுமே தவிர, அதுவோ நம்பகமான தனியார் வானிலை ஆய்வாளர்களின் ஆய்வறிக்கையை பார்க்க வேண்டும். அதே போல இந்திய வானிலை ஆய்வாளர்களின் ஆய்வறிக்கையை பார்க்க வேண்டும். நம்பமான எந்த தகவல் உங்களுக்கு வந்தாலும் அதோடைய உண்மைத்தன்மையை தீர ஆய்வறியாமல் அடுத்தவர்களிடம் எதையும் சொல்லக்கூடாது. இந்த நிலையில நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். வதந்திகள் பரவுகின்றன. இதே போலதான் கஜா புயல் நேரத்திலும் மேலும் புயல்கள் வருகிறது என்று மாத கணக்கிலே வதந்திகள் பரவியது. இப்பொழுது தூத்துக்குடி திருநெல்வேலியில் வெள்ளம் வந்த பிறகு சென்னையில் வெள்ளம் வந்த போதும் இப்படி வதந்திகள் பரவுவது வழக்கமாகிவிட்டது. ஆகவே அங்கே ஏற்பட்ட பிரச்சனை பிற மாவட்டங்களுக்கு ஏற்படுமோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக அவர்களவர்களாக கதைகளை சொல்லி வருகிறார்கள். ஆகவே எதையும் நீங்கள் நம்பக்கூடாது. உடனடியாக வானிலை ஆய்வறிக்கையோடு வந்து இணைந்து பார்க்க வேண்டும். தனியார் வானிலையாளர்களும் இந்திய வானிலையாளர்களும் உங்களுக்காக கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை பார்க்க வேண்டுமே தவிர, நம்முடைய வானிலை அறிக்கையை பார்க்க வேண்டுமே தவிர, அவர்கள் இவர்கள் சொல்கிறார்கள் என்று நம்பி அதை போய் தீர விசாரிக்காமல் அடுத்தவரிடம் சொல்லிவிடக்கூடாது என்பதையும், மக்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடாது என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியானது 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டங்கள் என்றால் மீண்டும் மீண்டும் அச்சப்படாதீர்கள் என்று சொல்றேன், லேசான மழை, கிறிஸ்துமஸ் அன்று லேசான மிதமான மழை இருக்கும். அந்த மழை கிறிஸ்துமஸ் அன்று 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கடலோரமும் தென்கடலோரமும் தொடங்கும் மழை 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் அன்று நன்றாக முன்னேறி கிருஷ்ணகிரி, தருமபுரியையும் தாண்டி பெங்களூரு, மைசூர் வரைக்கும், திருப்பதி வரைக்கும், திருவள்ளூரையும் தாண்டி மழைப்பொழிவை எட்டி பிடித்து கொடுக்கும். அது நீலகிரி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே கிறிஸ்துமஸ் அன்று மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே நாம் கிறிஸ்துமஸ் அன்று மழை இருக்காதுன்னு நம்ம அறிவித்திருந்தோம். ஆனால் இந்த முறை ஒரு தாமதமாக வந்த காரணத்தினால, கடந்த நிகழ்வு கூட அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து 2 நாள் தாமதமாக வந்திருக்கிற காரணத்தினால இப்போ அறிவிக்கப்பட்ட நிகழ்வு 2 நாள் தாமதம். அதே போல மாத இறுதியில் 28க்கு மேல் அறிவிக்கப்பட்டதும் 2 நாள் தாமதம். ஜனவரி மாத நிகழ்வு சரியாக போய் கொண்டிருக்குது, அதில் பிரச்சனை இல்லை. ஆகவே 2 நாள் தாமதமாக வந்த காரணத்தினால கிறிஸ்துமஸ் நாளன்று மழை ஏற்படுத்துகிறது. அதன் அடிப்படையில் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோரமும் தென்கடலோரமும் பெய்யும். உள் மாவட்டங்களிலும் ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் அன்று ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களும்னு சொல்லிட்டேன். எங்க மாவட்டம் உண்டான்னு கேட்கக்கூடாது. ஆந்திர எல்லையோரம்னா அப்போ வடகடலோரம் உண்டு, வட உள் மாவட்டங்களுக்கு உண்டு. கர்நாடக எல்லையோரம்னா அதே போல ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர அனைத்து மாவட்டங்களையும் தாண்டி தான் அது பெங்களூரு மைசூருக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கேரள எல்லையோரம்னா அதையும் தாண்டி கேரளாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. பாதிக்கும் மழை அல்ல.
அளவான மழை, விவசாயத்திற்கு ஏற்ற மழை, நீர் பாய்ச்சுதலுக்கு தேவை, நீர் பாய்ச்சுதல் இல்லாமல் இந்த மழை பொழிவை பெறலாம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 25ஆம் தேதி 24 தொடங்கி 25 சற்று தீவிர மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு 25 பின்வாங்கும். 26 மன்னிக்கவும், 24 25 26 பின்வாங்கும். ஆகவே இந்த 3 நாள் மழைப்பொழிவு கொடுத்த பிறகு அந்த நிகழ்வு மீண்டும் அது கிழக்கு நோக்கி திரும்பலாம் அல்லது மேற்கு நோக்கி போகலாம். மேற்கு நோக்கி போனால் மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு, மிதமான மழைப்பொழிவு 26, 27, 28 தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆகவே அச்சப்படும்படியான மழைப்பொழிவு இருக்காது. அப்பால் செல்ல இருக்கிறது. அது மாலத்தீவை ஒட்டி தான் அது பயணிக்க போகிறது. ஆகவே குமரிக்கடல் பகுதிகளுக்கு வராது. குமரிக்கடல் பகுதிக்கு வந்தாலும் நெருங்கி வராது. குமரிக்கடலோட தெற்கு பகுதி மற்றும் மாலத்தீவு பகுதிகளில் மேற்கு நோக்கி பயணிக்கும். அப்படியே அது பயணிக்காமல் கிழக்கு நோக்கி வந்து புதிய நிகழ்வோடு இணைந்தும் தீவிரமடைந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது அப்படி வந்தால் 28, 29, 28 வராது, 29, 30, 31 நிகழ்வாக உருவாகி அது நெருங்கி வரும். ஆகவே அது அப்படி மழைப்பொழிவு கொடுத்தாலும் ஏதோ தூத்துக்குடி போல எல்லாம் மழைப்பொழிவை கொடுக்காது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து அச்சப்படக்கூடாது. அதே போல புயல் எச்சரிக்கையெல்லாம், புயல் பாதிப்பெல்லாம் எதுவும் இல்லை. மழை தரும் அமைப்பாக இருக்கும். அது 29, 30, 31. அதற்கு அடுத்தபடியாக ஜனவரி 3, 4, 5, 6 தேதிகளில் இருக்கக்கூடிய நிகழ்வு கூட, இரண்டு நிகழ்வு கூட ஒன்றிணைந்து ஒரே மாதிரியான மழைப்பொழிவை 29, 30, 31, ஜனவரி 1, 2, 3, 4, 5, 6, 7 அப்படி 7ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் காரணமாக 7ஆம் தேதி வரைக்கும், 29லிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் தொடர்ந்து ஆய்வறிக்கையில் ஆழ்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாம் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இந்த ஜனவரி மாத முதல் வார நிகழ்வையும் டிசம்பர் மாத இறுதி நாட்கள் நிகழ்வையும். அதே போல் அமெரிக்காவின் GFS சொல்லியிருக்கிறது. மிக புகழ்பெற்ற ஐரோப்பிய யூனியன்லாம் இன்னும் சொல்லப்படவில்லை, அவை ஆய்வில் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் எதிர் நிகழ்வு ஏற்கனவே குமரி கடலுக்கு அப்பால் லட்சத்தீவுக்கு மேலே நீடித்து கொண்டிருந்த எதிர் நிகழ்வு ஒரு ஆக்சிலேஷனில் இருந்து கொண்டே இருக்கு. அதாவது எதிர் நிகழ்வை கணிப்பதில் கூட ஒவ்வொருவரும் மாறுபட்ட கருத்துக்கள். அதாவது மேலே இருக்கக்கூடிய அந்த எல்லாமேங்க ஒவ்வொரு மட்டத்திலும் காற்று ஒவ்வொரு மாதிரியான இருக்கும். இப்போ இன்றைக்கு எதிர் நிகழ்வு இந்த இடத்துல இவ்வளவு வேகத்தில் இருக்குன்னு ஒருத்தர் கணித்தார்னா இன்னொருத்தர் அவர் வேற இடத்துல இருக்கும், அது வேற வேகத்தில் இருக்கும் அப்படின்றது கவனிக்கிறாங்க. அப்போ வானிலை கணிப்பதிலையும் ஒவ்வொருத்தருக்கும் நாடுகளுக்கு நாடு வேறுபாடு, அதே போல நமக்கு கூட வேறுபாடு ஏற்படுகிறது. ஆகவேனாலே ஒருமித்த கருத்து எட்டப்படவில்லை. இருந்தாலும் நிகழ்வு சாதாரணமாகவே மழை கொடுத்து கொண்டிருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே வலுவான நிகழ்விற்கு ஒரு நம்மளுக்கு இடையூறு கொடுக்கும் வகையில் வலுவான நிகழ்வு ஏதும் இல்லை. ஆனால் மழை என்பது இருந்து கொண்டிருக்கும். வலுவான மழை பொழிவுன்னா சாதாரண ஒரு குளங்களையோ ஏரிகளையோ இதேமாதிரி நிரப்புமையில ஒரு கனமழை பொழிவுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது மாத இறுதியில. தவிர தூத்துக்குடியை ஒப்பிடாதீர், சென்னையை ஒப்பிடாதீர் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகவே தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து மழைப்பொழிவு தேதிகளை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அறிவிக்கிறேன், கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் 24, 25, 26 தமிழ்நாடு 24 கடலோரம் தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே தொடங்கி 25 பரவலான மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் விட்டுவிட்டு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் 26 மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. 27, 28 லேசான மிதமான மழைப்பொழிவு இருக்கும். மீண்டும் 29 அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கும். அது 2ஆம் தேதி 3ஆம் தேதி நிகழ்வோடு இணைந்து 7ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, ஜனவரி 7 வரைக்கும். அதனைத் தொடர்ந்து ஜனவரி 9, 10, 11 அடுத்த ஒரு நாள் இடைவெளி கொடுத்து மேலும் நிகழ்வு இருக்கிறது. ஆக பொங்கல் வரை மழைப்பொழிவு இருக்கிறது. பொங்கல் வரை மழைப்பொழிவு இருக்கிறது. பொங்கலுக்கு கண்டிப்பாக இடையூறு இல்லாமல் இடைவெளி கொடுக்கும் என்பதில் நல்ல ஒரு வாய்ப்பு தெரிகிறது. பொங்கலுக்கு இடையூறு இல்லாத இடைவெளி கொடுத்து பொங்கல் பண்டிகைக்கு வாய்ப்பு ஏற்படுத்தும். அதற்கு பிறகும் பொங்கலுக்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறது, மழைப்பொழிவு இருக்கிறது, குடியரசு தினம் வரைக்கும் இருக்கிறது. ஜனவரி இறுதி வரை நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது, அச்சப்பட வேண்டாம். பாதிக்கும் மழைப்பொழிவு எல்லாம் தூத்துக்குடி போலவோ அல்லது கஜா புயல் போலவோ அல்லது சென்னை போலவோ இருக்காது. ஆனால் நீங்கள் வானிலை அறிக்கையோடு இணைந்தே இருந்து உண்மைத்தன்மையை அறிந்து அப்டேட்ஸோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.